வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15/11/2025 dear பார்க்குறோம். dear வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு மணி ஷோ பார்க்க போகிறோம். சரியா? இன்றைக்கி மதியானம் ஒரு மணி ஷோவில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இன்றைக்கி அடித்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று வந்து நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 25, அதே மாதிரி 565ன்னு கொடுத்தாங்க. இதில் நாம் என்ன சொன்னோம் அப்படின்னா, கண்டிப்பாக 3 அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு, கண்டிப்பாக ஒரு அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு, அதாவது எப்பயுமே டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி ஒரே மாதிரியான நம்பர்கள் தான் மேட்ச் ஆகுது. நீங்கள் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன் உங்களுக்கு என்னென்னா, 3 அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னா மேக்ஸிமம் வந்து நமக்கு மறுபடியும் ஒரு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம அந்த ட்ராவில் சொல்லி தான் கொடுத்தோம். அதே மாதிரியே மேட்ச் ஆகிருக்கு. சரியா? இப்போ அதே மாதிரி இந்த ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த 500 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு இல்லையா? இப்போ 500ன்னு கிடச்சிருக்கு. இந்த 500க்கு நமக்கு திரும்ப மறுபடியும் ஏதாவது நம்பர்கள் மாறி வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. அதில் குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரும். அது என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு வந்து இதில் ஒரு மணி ஷோவில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் அது நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா, எனக்கு 1ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏ போர்டில் 1ஆம் நம்பர் 5க்கு 1 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். உங்கள் கணக்கு நம்ம கணக்கான மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 500 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு இல்லையா? 500ன்னு கிடச்சிருக்கு. இப்போ அந்த 500க்கு நமக்கு வேல்யூ கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. சரியா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு முன்னாடி உள்ள 4 நம்பர் இல்லையா, அதுக்கு முன்னாடி என்னங்க நம்பர் இருக்குது, 625ன்னு இருக்குது இல்லையா? அப்போ அந்த 625 தான் வேல்யூவான நம்பர். அப்போ 500 அப்படிங்கிற நம்பர் வேல்யூ இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. நீங்கள் என்ன தான் போட்டாலும் திரும்ப திரும்ப உங்களுக்கு முட்டை முட்டை தான் கிடைக்கும், எந்த வேல்யூவும் கிடைக்காது. நீங்கள் இருக்கிறதுல ஈஸியாக நம்மளால் நம்பர் எடுக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா எப்பயுமே வந்து இந்த 500க்கு ஒரு சில மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுவோம். இந்த மாதிரி 00 வருதுன்னா ஒரு சில மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். அந்த மாதிரி எடுத்து நம்ம இதில் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். வேல்யூ இல்லாமல் வேல்யூ கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். பட் இருந்தாலும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். ஏன்னா 0 வந்தாலும் நம்ம எடுத்துருவோம் சீக்கிரம். ஏன்னா நமக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு குறிப்பிட்ட நம்பர் தாங்கிற அந்த கணக்கு இருக்குது, அந்த கணக்கு மீறி வராது. அப்போ நமக்கு ஈஸியாக எடுத்துடலாம் இல்லை? அப்போ நமக்கு இதில் வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 1 அல்லது 7 அப்படிங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5க்கு 7 5க்கு 1ங்கிறதும் இங்கே பெட்டர் சாய்ஸாக இருக்குது. ப்ளஸ் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0க்கு 2 அப்படிங்கிறது கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் ரெண்டாம் நம்பருக்கு 0க்கு 2 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். ஏன் நம்ம நேற்று கொடுக்கல அப்படின்னா, நேற்று வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட 500 அப்படிங்கிற நம்பருக்கு வேல்யூ கண்டுபிடிக்கணும் ரொம்ப கஷ்டம். அதனால் நைட்டு பூரா உட்காந்து கண்டுபிடிச்சி தான் இப்போ காலையில் கொடுத்துருக்கோம். சரியா? இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். என்ன காரணம், 0க்கு 4 வரலாங்க, வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ராவில் 4 நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. பாருங்கள், 4 நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படின்னு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர் குறிப்பிட்ட நம்பர் தான் வரும் இல்லையா? அதுலேயும் நீங்கள் குறிப்பாக நம்ம இப்போ எதுலேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து 625லேருந்து எடுக்கிறோம். இப்போ நமக்கு 500 அப்படிங்கிற நம்பருக்கான நம்பர்லேருந்து நம்ம வேல்யூ கண்டுபிடிக்க முடியுமான்னா கண்டுபிடிக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா 625 அப்படிங்கிறதுலேருந்து தான் வேல்யூ கண்டுபிடிக்க வரும். அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக அது கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரியா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பர் இந்த இடத்துல ரொம்ப பெட்டர் சாய்ஸில் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். சரியா? அது போக ப்ளஸ் அஞ்சாம் நம்பர். சரியா? எனக்கு ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே தான் வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்கிற மாதிரி தெரியுது. இதில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரியான நம்பர்கள் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அந்த வகையில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடியது வந்து ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம், ப்ளஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். மூணாம் நம்பர் கொடுக்குறோம், நாலாம் நம்பர் கொடுக்குறோம். இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அது இது மாதிரி மேட்சாக இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். பட் எனக்கு இதில் அஞ்சாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிக்கலாம் அப்படிங்கிற கணக்கு கொண்டு வரோம். பட் இல்லைன்னு எனக்கு ஒன்றாம் நம்பர் வரணும். எனக்கு இது மாதிரி தான் வருது. பட் உங்கள் கணக்கு எதுவும் சாய்ஸ் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் இது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.